வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் டாக்டர் ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம். சார் ஒரு பரபரப்பான சூழல் அப்படின்னு தான் பார்க்கணும்.
வணக்கம் சார்.
ஏன்னா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை கிளையண்ட்டுக்கு ஒப்பீனியன் சொன்னதற்காக, அதாவது தன்னுடைய தன்னுடைய தரப்பு யாரை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களோ தன்னுடைய கிளையண்ட்டை பார்த்ததுக்கு அவங்களுக்கு சட்ட ரீதியாக கருத்து சொன்னதற்காக சம்மன் கொடுத்துருக்கிறாங்க. குறிப்பாக ஒரு ஏஓஆர், அதே போல் ஒரு மூத்த வழக்கறிஞர் சீனியர் கவுன்சிலுக்கும் கொடுத்ததில் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும், குறிப்பாக சிஜிஐ தலையிட்டு சோமோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கொந்தளிப்பு வந்திருக்கிறது. இதனுடைய பின்னணி என்ன சார்? நீதித்துறையை, குறிப்பாக வழக்கறிஞர்களை மிரட்ட பார்க்கிறதா அமலாக்கத்துறை?
அதான் அமலாக்கத்துறை இந்த தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடித்த கதைம்பாங்க. அந்த மாதிரி அமலாக்கத்துறை அரசியல்வாதிகள் அரசியல் கட்சியெல்லாம் பழி வாங்கிட்டு கடைசியாக வழக்கறிஞர் தள்ளியும் கை வச்சிடுச்சு. என்னென்னா, கேர் ஹெல்த் இன்சூரன்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் ஒரு சம்மந்தப்பட்ட திட்டத்திற்கு ஒரு லீகல் ஒப்பீனியன் என்று சொல்லக்கூடிய சட்ட கருத்துரை அந்த கம்பெனி கேட்குது. அதுக்கு அரவிந்த் எஸ் தட்டார் அப்படிங்கிற மூத்த வழக்கறிஞரும் பிரதாப் வேணுகோபாலுங்கிற அட்வொகேட் ஆன் ரெக்கார்ட் அவரும் ஒப்பீனியன் கொடுக்குறாங்க, சட்ட கருத்துரையை வழங்குறாங்க. அந்த திட்டத்தில் ஏதோ அமலாக்கத்துறை தன்னுடைய மூக்க நுழைச்சி விசாரிக்கக்குள்ள சில தினங்களுக்கு முன்பு அரவிந்த் தத்தாருக்கு ஒரு சம்மன் அனுப்புது. கேர் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கு நீங்கள் கொடுத்த சட்ட கருத்துரை மற்றும் அதன் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுடன் ஆஜராகி சாட்சியம் அளிக்க அப்படின்னு சொல்லி சம்மன் கொடுக்குது. ஜூன் பதினெட்டாம் தேதி பிரதாப் வேணுகோபாலுக்கும் அதே சம்மன் அளிக்குது. இந்த அரவிந்த் தத்தாருங்கிறது ஒரு மிகச்சிறந்த வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர்.
ஏஓஆர்
Is known for his honesty and integrity. தொழிலில் வந்து தனக்கென ஒரு நேர்த்தியான பணி, தொழிலில் ஒரு தூய்மையான ஒரு வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் கொடுக்கக்கூடிய சட்ட கருத்துரையோ இல்லை வழக்கறிஞர்கள் கிளைண்ட்டுக்கு ஆஜராகக்குள்ள அவங்கள சம்மன் பண்ணுறதுங்கிறது நீதித்துறையினுடைய சுதந்திரத்திற்கும் வழக்கறிஞர் தொழிலினுடைய சுதந்திரக்கும் விடப்பட்ட சவால்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நாளைக்கு இதை வந்து அவங்க வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுத்து ஆரம்பித்தாங்கன்னா எந்த வழக்கறிஞரும் நாளைக்கு எந்த வழக்கிலையும் ஆஜராகி சுதந்திரமாக தன்னுடைய கட்சிக்காரனை கிளைண்ட்டை காப்பாற்ற முடியாது.
அதாவது அரசுக்கு எதிராக டிஃபென்ஸுக்கு டிஃபெண்ட் பண்ணவே முடியாது, டிஃபென்ஸ் தரப்புல.
அரசுக்கு ஆமாம் அரசுக்கு எதிராக பண்ண முடியாது. அப்போ வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 அன்டெமாக்ரசி அதுங்கிற ஒரு சூழலில் வழக்கறிஞர் சமுதாயமே இதுக்கு கொந்தளிக்கக்குள்ள Supreme Court Advocates on Record அசோசியேஷன்னு, supreme court advocates association ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் அசோசியேஷன். அந்த association, Madras Bar Association, Delhi Bar High Court Bar Association, Gujarat State High Court Bar Association, இவங்கெல்லாம் சேர்ந்து கடும் கண்டனம் தெரிவித்தாங்க. அதில் வந்து Supreme Court Advocate on Record அசோசியேஷனோடைய கண்டனம் மிகப்பெரிய கண்டனமாக கண்டன கடிதம் எழுதுனாங்க தலைமை நீதிபதி நீதியரசர் கவாய்க்கு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, Independency of judiciary and independency of bar association are the two pillars of the nation. When the independency of bar and advocates are greatly affected, it will affect the independency of the nation சொல்கிறாங்க. நீதித்துறையுடைய சுதந்திரமும் வழக்கறிஞர்கள் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய சுதந்திரமும் ரெண்டும் வந்து தலையாயது நாட்டுக்கு, அதுக்கு விடப்பட்ட சவால். அதனால் இந்த விஷயத்தை வந்து லைட்டாக எடுத்துக்காமல் நீதியரசர் தலைமை நீதியரசர் கவாய் அவர்கள் சூமோட்டோவாக இதை ஒரு வழக்காக எடுத்துக்கிட்டு இதில் உரிய உத்தரவு பிறப்பித்து தன்னுடைய கடும் கண்டனங்களை வந்து அமலாக்கத்துறைக்கு கொடுக்கணும் அப்படின்னு தீர்மானம் அவங்க கடிதம் எழுதின பிறகு, நாடு முழுவதும் வழக்கறிஞர்கள் கொந்தளித்த பிறகு இப்போ இடி ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க, வழக்கறிஞர்களுக்கு சம்மன் அனு அனுப்பக்கூடாது. அப்படி சம்மன் அனுப்ப வேண்டும் என்றால் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரோடைய டைரக்டர் இயக்குனரை கேட்காம அனுப்பக்கூடாது. கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்க போய் எல்லாரும் கண்டித்த பிறகு அவங்க வந்து இயக்குனருடைய அனுமதி இல்லாமல் நீங்கள் எடுத்த எடுப்பில் நீங்கள் அனுப்பக்கூடாதுன்னு ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க. எது எப்படியோ அமலாக்கத்துறை தன்னுடைய சட்டத்துக்கு புறமான அதிகார எல்லைகளை நீதிமன்றம் வரையும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. இதை நம்ம அலோவ் பண்ணோன்னா என்ன ஆகும்னா, நாளைக்கு ஒரு நீதிபதி, குறிப்பிட்ட நீதிபதி அமலாக்கத்துறைக்கு எதிராக ஒரு தீர்ப்பு அளித்தால் வேற ஒரு வழக்கில் நீங்கள் ஏதாவது பேசுனீங்களான்னு நீதிபதிக்கே சம்மன் அனுப்புனாலும் இந்த அமலாக்கத்துறை ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் இதெல்லாம் முளையிலே கிள்ளி எறிய வேண்டும்.
இப்போ அடிப்படையில் சட்ட ரீதியாக நான் அதை புரிதலுக்காக கேட்கிறேன். ஒரு ஒரு வழக்கில் ஆஜராகக்கூடிய வழக்கறிஞர் அவருடைய கிளைண்ட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு, அவர் ஒரு கிளைண்ட்டினுடைய வாய்ஸாக தான் இருக்கிறார். இப்போ அதற்காக அவரின் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? சட்டத்தில் அதுக்கான இம்யூனிட்டி ப்ரொடெக்ஷன் இருக்குல்ல?
இல்லை, வழக்கறிஞர் சட்டத்திலையும் பிஎஸ்ஏ சட்டத்திலையும் அதுக்கு இம்யூனிட்டி இருக்குது. ஒரு கிளைண்ட்டு தன்னிட்ட வந்து வழக்கறிஞர்கிட்ட வந்து ஒரு கட்சிக்காரர் வந்து வழக்கறிஞர்கிட்ட தன்னுடைய வழக்கு சம்பந்தமான சில உண்மைகளை தெரிவித்தால் அதை வந்து வெளியில் வழக்கறிஞர் சொல்லக்கூடாது. சொன்னாலே அது ஒரு ப்ரொஃபஷனல் மிஸ்கான்டக்ட் ஆகும். அதே போல் அந்த விஷயங்களை சொல்லலை அப்படிங்கிறதுக்காக வழக்கறிஞர் மேலே அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது.
முடியாது.
நாங்கள் ப ஆமாம் நாங்கள் பிஎல் முடிச்சுட்டு பார் கவுன்சிலில் என்ரோல்மெண்ட் ப வழக்கறிஞராக பதிவு செய்யக்குள்ளேயே ஒரு ஓத் எடுப்போம்.
உண்மையை மறைத்தார்.
அதாவது எங்களுடைய கட்சிக்காரன் நலனுக்கு விரோதம் இல்லாமல் கட்சிக்காரன் நலனை பாதுகாப்போம், கட்சிக்காரர் என்னென்ன கருத்துக்களை எங்களிடம் தெரிவிக்கிறாரோ அதை நாங்கள் யாரிடமும் தெரிவிக்க மாட்டோம். இது எப்படின்னா, அட்வொகேட் அண்ட் கிளையண்ட் ரிலேஷன்ஷிப்புங்கிறது ஒரு ஃபிடியூஷியரி ரிலேஷன்ஷிப். ஒரு தந்தைக்கும் மகனுக்கும், ஒரு தந்தைக்கும் ஒரு பா பா பாதுகாவலருக்கும் கார்டியனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் மாரி இது ஒரு ஃபிடியூஷியரி ரிலேஷன்ஷிப்.
இது வந்து அவங்களுக்குள்ள உள்ள ரகசியங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த ரகசியத்தை வந்து என்ன உங்கள்கிட்ட உங்கள் கட்சிக்காரர் சொன்னார்னு ஒரு வழக்கறிஞரை அமலாக்கத்துறையோ காவல்துறையோ கட்டாயப்படுத்தி அவங்கள்ட்ட வாக்குமூலம் வாங்க முடியாது.
இப்போ நாளைக்கு அவர்கிட்ட சம்மன் அனுப்பி உங்ககிட்ட ஏதாவது சொன்னாரா அதை நீங்க சொல்லுங்க, அப்ரூவர் ஆகுங்க, விட்னஸா மாறுங்க.
ஆமாம், அது மாதிரி பண்ண முடியாது. அதை மாதிரி பண்ணுனா என்ன ஆகும்னா நீதித்துறையோட சுதந்திரமும் பறிக்கப்படும், வழக்கறிஞர் தொழிலோட சுதந்திரமும் பறிக்கப்படும். வழக்கறிஞர், மருத்துவர், பொறியாளர், கணக்காளர், அட்வொகேட், டாக்டர், ஆடிட்டர், இன்ஜினியர், இந்த நாலு ப்ரொஃபஷன்லேயே வழக்கறிஞர் தொழில் வந்து உன்னதமானது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த சுதந்திரம், இண்டிபெண்டன்சி ஆஃப் ப்ரொஃபஷன். வழக்கறிஞர் தொழிலுக்கு வந்து முதலாளி கிடையாது, மனசாட்சி தான் முதலாளி. அவங்கள கட்டுப்படுத்துவதற்கு அதிகார மையங்கள் கிடையாது. அவங்கள ஒழுங்குபடுத்த தான் பார் கவுன்சில், பார் அசோசியேஷன் இருக்குது ஒழிய அவங்கள கட்டுப்படுத்துறதுக்கோ அவங்களுடைய பணியை வந்து செய்ய விடாமல் தடுக்கிறதுக்கோ எந்த அதிகார மையமும் இல்லை, அதிகார மையம் கிடையாது.
டிக்டேஷனுக்கான ஸ்பேஸே கிடையாது, அத்தாரிட்டி. ம் ரெகுலேஷன் வேற, டிக்டேஷன் வேற.
சுதந்திரமான ஒரு தொழில். சுதந்திரமான தொழில் பார்த்தா தான், வக்கீல் பார்த்தா தான் நீதி வந்து சுதந்திரமாக கிடைக்கும். அதனால் இந்த முய இந்த அமலாக்கத்துறையுடைய முயற்சி வந்து வழக்கறிஞர் தொழிலுக்கு விடப்பட்ட சவால் மட்டுமல்ல, நீதித்துறையினுடைய சுதந்திரம், இண்டிபெண்டன்ஸ் ஆஃப் ஜுடிஷியரிக்கே விடப்பட்ட சவாலாகும்.
இப்போ இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்லேயே கூட பல நேரங்களில் அதை என்ன குறிப்பிட்றாங்க, வழக்கறிஞர் மட்டுமல்ல அவருடைய அலுவலக உதவியாளர்கள், கிளரிக்கல் பில்ல இருந்து எல்லாருக்குமான ப்ரொடெக்ஷனும் இருக்கு, அதுக்கான ப்ரொவிஷன்ஸ் இருக்கு.
ஆமாம், டிஸ்க்ளோஸ்டு இன்ஃபர்மேஷனை வந்து க்ளோஸ் வந்து வெளியில் சொல்லக்கூடாது. அந்த பாதுகாப்பு இருக்குது. அந்த பாதுகாப்பு சட்டப்படி இருக்கக்குள்ள அந்த சட்ட பிரிவுக்கு எதிராக வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, சம்மன் கொடுக்குறாங்க, அது தவறில்லை. அது
இப்போ இதனுடைய நீட்சியை நம்ம பார்க்க வேண்டியது ஏன்னா, முதல்ல அவர் அவர் அரவிந்த் தத்தாருக்கு கொடுக்குறாங்க, இஷ்யூ ஆகுது, வாபஸ் வாங்குறாங்க. அப்போ சோமோட்டோ எடுக்கணும்னு அந்த விமர்சனம் அல்லது அந்த ஒரு பார்வைங்கிறது வரல. ஆனால் நடந்த அடுத்த நாள் திரும்ப இன்னொரு சீனியர் கவுன்சிலுக்கு போகுது அப்படின்னா அப்போ இதை வந்து பேட்டர்னாக செய்கிறாங்களோ அட்டாக்ங்கிற இடத்துக்கு வந்து தான் சிஜிஐ தலையிடணுங்கிற ஒரு நிலை வருது.
இல்லை, நிச்சயமாக இதில் வந்து இந்த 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 விஷயத்தை பொறுத்தவரையும் நம்ம லைட்டாக எடுத்துக்க முடியாது. அரவிந்த் தத்தாருக்கு நோட்டீஸ் கொடுத்த உடனே Supreme Court advocate on record association மற்ற வழக்கறிஞர்கள் சங்கம்லாம் அதுக்கு கண்டனம் தெரிவித்த நிலையில் அந்த நோட்டீஸை வாபஸ் வாங்கிட்டு அடுத்த வக்கீலுக்கு கொடுக்குறாங்கன்னா அதே வழக்கில் நாங்கள் நினச்சா எது வேணால் செய்வோம், எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிற மாதிரி இருக்குது.
அதே வழக்கில் சம்மந்தப்பட்ட அடுத்த வக்கீல்,
அதனால தான் இதில் Supreme Court advocate on record அசோசியேஷனுடைய கோரிக்கை தலைமை நீதியரசர் கவாய் சூமோட்டோவா தானாக முன் வந்து ஒரு வழக்கை பதிவு செய்து உரிய உத்தரவு பிறப்பிக்கணுங்கிறாரு.
அதாவது மோரோவர் அமலாக்கத்துறைக்கான ரெகுலேஷன்ஸ் இனிமே இந்த மாதிரி
ஆமாம், ஏன்னா இதில் என்ன இன்னும் பார்த்தீங்கன்னா, ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்டில் வந்து இன்னும் அமலாக்கத்துறைக்கு என்னென்ன அதிகாரங்களுக்கு எது எது இல்லைன்னு இன்னும் வந்து அதை வந்து சரியாக கட்டமைக்கப்படவில்லை.
கிரே ஏரியாஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்கிறாங்கன்னு பார்க்க வேண்டியிருக்கா.
ஆமாம், அந்த அந்த மாதிரி சூழலில் அந்த அதிகாரங்கள் இருக்கா இல்லையான்னு பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இப்போ நிலுவையில் இருக்குது.
அதனால் இது இந்த இந்த நேரம் உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டு, குறிப்பாக தலைமை நீதியரசர் கவாய் இதில் தலையிட்டு இந்த வழக்கறிஞருக்கு அறிவிப்பு அனுப்புகிற விஷயம் மட்டும் இல்லை, அமலாக்கத்துறைக்கு டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், அவர்கள் எதையெல்லாம் செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சூமோட்டோவாக அதை வந்து இன்றைய வழக்கை எடுத்துக்கிட்டு அமலாக்கத்துறைக்கு ஒரு ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா இப்படியே போச்சுன்னா எல்லா விதத்துலேயும் அமலாக்கத்துறை மூக்க நுழைக்கிறது, அப்புறம் நீதிமன்றத்தில் குட்டுப்பட்ட பிறகு அது அப்புறம் அடங்கி போகிறது, இந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கம் இருக்கிற நேரத்தில் இந்த வழக்கறிஞர் அறிவுக்கு அனுப்பப்பட்ட சம்மன் விஷயத்தில் மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றம் இதில் தலையிட்டு அமலாக்கத்துறைக்கு prevention of money laundering act மற்ற சட்டங்களில் என்ன அதிகாரம் இருக்குது இல்லைங்கிறத தெளிவுபடுத்தணும். ஏன்னா இன்றைக்கி இந்தியாவில் பல சட்டங்கள் குழப்பத்தை ஏற்படுத்தக்குள்ள ஜுடிஷியல் ஆக்டிவிசம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்புகள், நீதிபதியின் தீர்ப்புகள் தான் பல இடத்துல வந்து ஒரு கைடிங் ஸ்டோனாகவும் ஒரு வழிகாட்டும் விளக்காகவும் இருக்குது. அதே போல் இந்த அமலாக்கத்துறை வழக்கிலையும் உச்ச நீதிமன்றம் தாமாக முன் வந்து அமலாக்கத்துறைக்கு அதிகாரங்கள் என்ன என்பதையும் அதிகாரங்கள் எதில் இல்லை என்பதையும் ஒரு முன் வந்து ஒரு வழக்கை பதிவு செஞ்சு அவங்க ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன்.
அதாவது இதை நம்ம புரிஞ்சுக்கிறது, நான் இன்டர்பிரிட்டேஷனுக்காக கேட்குறேன். இதற்கு முன்பாக வானளாவிய அதிகாரம் அப்படின்னு சொன்ன பலருக்கும் அவங்க டெஃபினேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஸ்பீக்கராக இருக்கட்டும், இங்கே தமிழ்நாட்டில் தான் அந்த ஃபேமஸ் ஸ்டேட்மெண்ட் வந்தது, எங்களுக்கு வானளாவிய அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு. அதே போல் பிரசிடென்ட் ரூல் வந்துகிட்டு இருந்ததுலையும் அவங்க எஸ்ஆர் பொம்மை கேசஸில் ஒரு டெஃபினேஷன்ஸை கொண்டு வந்தாங்க, ஜுடிஷியல் ரிவ்யூ இருக்குன்னு. இப்போ கவர்னருக்கான விஷயங்களையும் கூட அவங்க கை வச்சிருக்காங்கன்னும் போது ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது. இன்னும் சொல்ல போனால் அந்த final interpreter interpreter and arbitrator of the constitution அவங்க தான் இருக்க முடியுங்கிற இடத்திலிருந்து இது ஒரு கட இது ஒரு கடமையாகவும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு இல்லைங்களா?
இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழக சட்டப்பேரவையின் சபாநாயகராக பிஹெச் பாண்டியன் இருந்தார். அவர் தான் சட்டப்பேரவை சபாநாயகருக்கு வானளாவிய அதிகாரம் இருக்குன்னு சொல்லி ஆனந்த விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியம், முரசொலி ஆசிரியர் முரசொலி செல்வம் செல்வத்தெல்லாம் சம்மன் பண்ணி சில சட்டவிரோதமான செயல்லாம் சட்டசபையில் செய்யக்குள்ள சென்னை உயர்நீதிமன்றம் தலையிட்டு ஒரு குட்டு வச்சுது. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் முதலமைச்சராக இருந்த ஜனதா தளத்தை சேர்ந்த எஸ்ஆர் பொம்மை ஆட்சி சட்டத்துக்கு புறம்பாக கலைக்கப்பட்ட பிறகு எஸ்ஆர் பொம்மை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து S R Bommai versus Union of India என்ற வழக்கில் வந்து எந்த சூழலில் ஆட்சியை கலைக்கலாம், எந்த சூழலில் ஆட்சியை கலைக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஜுடிஷியல் ரிவ்யூ பண்ணாங்க. அது அதன் பிறகு இப்போ நம்மளுடைய அருமையான ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சட்டத்துக்கு புறம்பா தமிழக சட்டப்பேரவையால் அனுப்பப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் கிடப்பில் போட்ட பிறகு அதுக்கு மூணு மாதத்துக்குள்ளே ஒப்புதல் கொடுக்கணும்னு ஒரு கால வரைய அறைய கெடு வச்சது. அதை போல் அமலாக்கத்துறைக்கும் என்ன அதிகாரங்கள் இருக்குது இல்லைங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கணும். ஏன் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கணும்னு இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டப்படியும் மாண்டஸ்கூங்கிறவர் ஒரு அரசியல் விஞ்ஞானி. அவர் தியரி ஆஃப் செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்னு ஒரு கோட்பாடை கொண்டு வந்தார். அவர் இந்த கோட்பாட்டின்படி என்ன செய்யணும் என்னன்னா, லெஜிஸ்லேச்சர் பாராளுமன்றமோ சட்டமன்றமோ, legislature has to execute laws, பாராளுமன்றமோ சட்டமன்றமோ சட்டத்தை இயற்ற வேண்டும். Executive has to enforce laws, அதை அதிகார அதிகாரிகள் வந்து அதை வந்து அரசாங்கமும் அமல்படுத்த வேண்டும். And judiciary has to interpret laws, நீதிமன்றம் இயற்றப்பட்ட சட்டங்கள் ஒழுங்காக செயல்படுத்தப்படுகிறதா, அவை அரசியலமைப்பு சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறதா, அந்த சட்டங்கள் மனித உரிமையோ மற்ற உரிமையோ பாதிக்கிறதான்னு பார்க்கணும்.
பல நேரங்களில் சர்வதேச convention.
இன்னொன்று சொல்லுவாங்க, Supreme Court is the watch dog of Indian constitution. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரியான முறையில் பின்பற்றுகிறதான்னு பார்க்கக்கூடிய அதிகாரம் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. அதனால் ஒரு அமலாக்கத்துறையினுடைய சோதனை, இந்த அறிக்கை, இதெல்லாம் மனித உரிமைக்கும் ஃபண்டமெண்டல் ரைட் என்று கான்ஸ்டியூஷனில் சொல்லப்பட்டிருக்க பார்ட் த்ரீ அந்த அடிப்படை உரிமைக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும் பொழுது உச்ச நீதிமன்றம் தான் தலையிட்டு ஒரு சரியான வழிகாட்டுதல் அளிக்க முடியும். இதுலேயும் அநேகமாக இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் கவாய் தலைமையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தீர்ப்புகள்லாம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, ஜூலை பதினாலு வரையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வெக்கேஷன், ஜூலை பதினாலு அன்னைக்கு வெக்கேஷன் முடிஞ்சு மீண்டும் கோர்ட்டு திறக்கக்குள்ள தலைமை நீதியரசர் க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவாய் அவர்கள் இதை தாமாக முன் வந்து ஒரு வழக்காக பதிவு செய்து அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது இல்லைங்கிறத அவருடைய காலத்திலே சொல்லிடுவார்னு நான் நம்புகிறேன். அந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாகவும், மனித உரிமைகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாகவும், சட்ட விரோதத்தை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பே சட்ட விரோதமாக மாறுறதை தடை செய்கிற ஒரு தீர்ப்பாகவும் இருக்கும்னு நம்புகிறேன்.
மிக நிச்சயமாக சார். ஏன்னா இப்போ சமீபத்தில் தலைமை நீதிபதி அவர்கள் வேறொரு இடத்துல லெக்சரில் பேசும் பொழுது புல்டோசர் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத நிறுத்த சரியான நேரத்தில் நிறுத்தக்கூடிய வேலையை நாங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு எதன் அடிப்படையில் அந்த புல்டோசர் ஜஸ்டிஸ்ங்கிறது அன்ஜஸ்டிஸ் அப்படிங்கிறதெல்லாம் கூட அவர் பேசியிருக்கிறார். ஒரே ஒரு நிறைவு கேள்வியாக நான் கேட்க விரும்புறது, இந்தியன் ஜுடிஷியரி இண்டிபெண்டாக இருப்பதற்கான முயற்சிகள் அல்லது அதுக்கான ஸ்கோப் இருப்பது என்பது மோடி அரசுக்கு உறுத்திக்கிட்டு இருக்கா? ஏன்னா அவங்க பதினோரு வருஷம் ஆனாலும் ஆட்சிக்கு வந்து முதல்ல என்ஜேஏசி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே கொண்டு வந்தாங்கல்ல, அது ஒரு நீண்ட கால செயல் திட்டம்.
இல்லை இல்லை அதாவது மோடியால் மாநில அரசுகளை அடக்க முடியுது, அவர்களுக்கு எதிரான மாநில அரசாங்கங்களையோ மாநில கட்சிகளையோ அடக்க முடியுது. எல்லாரையும் அடக்க தெரிஞ்ச மோடிக்கு உச்ச நீதிமன்றத்தை அடக்க தெரிஞ்ச வழி தெரியல. என்ன காரணம்னா, அந்த நீதி அரசர்கள் வந்து அவங்களுடைய தீர்ப்புகள் மூலயமா மோடிக்கு தொடர்ந்து குட்டு வச்சுக்கிட்டே இருக்காங்க.
அதனால தான் அந்த கொலிஜியம் என்று சொல்லக்கூடிய நீ தலைமை நீதியரசர், அப்புறம் ரெண்டாவது மூத்த நீதியரசர், மூணாவது நீதியரசர் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுப்பாங்க. யாரை வந்து ஹைகோர்ட்டில் நீதிபதியாக நியமிக்கலாம், யாரை உச்ச நீதிமன்றத்தை நியமிக்கலாம், யாரை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலான்னு.
ஹைகோர்ட்னா மூணு, அங்கன்னா அஞ்சு.
நேற்று கூட கவாய் தன்னுடைய அதிருப்தியை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, collegium's recommendations are not followed in full by the central government which are டிசப்பாயிண்டிங்னு சொல்லியிருக்கார். அதாவது எங்களுடைய கொலீஜியத்தினுடைய பரிந்துரைகள் முழுமையாக அமலாக்கப்படவில்லை மத்திய அரசால், அதற்கு எங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறோங்கிறாங்க. ஏன் மத்திய அரசாங்கம் அந்த வந்து முழுமையாக வந்து பரிந்துரைகளை வந்து அமல்படுத்தப்படவில்லை என்றால், அவர்களுக்கு எதிரான தீர்ப்புகள் கிடைப்பதால், அவர்களுக்கு மத்திய ஒன்றிய அரசுக்கு ஆதரவாக உச்ச நீதிமன்றம் செயல்படவில்லை என்பதால் உச்ச நீதிமன்ற கொலீஜியத்தினுடைய நடவடிக்கையெல்லாம் வந்து அவங்க முழுமையாக அதை நடைமுறைப்படுத்துறது இல்லை. அப்படி இருந்தாலும் உச்ச நீதிமன்றம் எந்த தமிழ் இந்திய உச்ச நீதிமன்ற வரலாற்றை பார்த்தீங்கன்னா, அமெரிக்க உச்ச நீதிமன்றத்தை ஏனைய உச்ச நாட்டினுடைய நீதிமன்றங்களுடைய அதிகாரத்தையும் பார்த்தீங்கன்னா, இந்திய உச்ச நீதிமன்றம் அந்த இண்டிபெண்டன்சி ஆஃப் ஜுடிஷியரி என்று சொல்லக்கூடிய நீதித்துறையுடைய சுதந்திரத்தை பல முறை நிலைநாட்டியிருக்கு. இல்லைன்னா கேசவானந்த பாரதி வழக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுடைய பிரதமராக இரும்பு பெண்மணியாக இந்திரா காந்தி இருக்கக்குள்ள அந்த அலகாபாத் தேர்தல் வழக்கு எவ்வளோ பெரிய ஒரு சுதந்திரம், ஒரு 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 உயர்நீதிமன்றம் ஒரு இந்திய பிரதமரையே பார்த்து உன்னுடைய தேர்தல் செல்லாது என்று சொல்லி, இது வெளிநாட்டில் எவ்வளோ சொல்கிறாங்க, அவன் வந்து அமெரிக்காவை பாரு, ஐரோப்பாவை பாரு, இங்கிலாந்தை பாருன்னு.
கேசவானந்த பாரதி வழக்குல இருந்து பல விடயங்கள்.
ஆனால் நீதித்துறையை பொறுத்தவரையும் இந்திய நீதித்துறை மாரி ஒரு சிறப்பான சுதந்திரமான நீதித்துறை எங்கும் இல்லை. இது வேற உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக ஒரு ரோல் மாடலாக சுப்ரீம் கோர்ட்டும் ஹைகோர்ட்டும் இருக்குங்கிறது ஒரு சிறப்பம்சம். இந்த நேரத்தில் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான அரசியலமைப்பை தந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம் நன்றியை செலுத்துகிறோம்.
மிக நிச்சயமாக உள்ளுக்குள்ள ரெகுலேஷன்ஸ் தேவை, முறைப்படுத்தணும் என்பதும் மொத்தத்தையும் மாற்றி அமைப்பது என்பதும் இருவேறு துருவமானது. என்ன நோக்கத்திற்காக பாஜக ப்ரப்போஸ் பண்ணதுங்கிறது அதை விட முக்கியமானது நீதித்துறை சீர்திருத்தங்கள் அப்படிங்கிற வகையில். இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகிறது, தலைமை நீதியரசர் அல்லது நீதித்துறை எப்படி இதை பார்க்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.